வாழ்க்கையில் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, தனிமை அதிகமாக இருக்குது, சோர்வு அதிகமாக இருக்குது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவலைகள் அதிகமாயிட்டே இருக்குது. சில இளைஞர்கள் சூசைட் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை இருக்குது. சுய தாழ்வு மனப்பான்மை இருக்குது, தன்னைத்தானே குறைவாக நினச்சிக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே இப்போ ஓடிட்டுருக்கலாம். இந்த விஷயங்களுக்கு எல்லாமே ஒரு முழு தெளிவு எனக்கு வேணும், ஒரு ஞானம் வேணும் அப்படின்னு நினைக்கிற சகோதரர்கள் சகோதரிகளுக்கு நம்மளுடைய ஃபவுண்டேஷன் மூலிமா நடத்தப்படுகிற சோல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கும் பொழுது அந்த முழு இதற்கான முழு ஒரு தெளிவையும் ஞானத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியின் மூலிமா இறைவன் உங்களோடு பேசுகிறாரு. கிடைச்சிருக்கிற அந்த வாய்ப்பையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் உடனடியாக நம்மளுடைய ஃபவுண்டேஷன் நம்பர் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. கட்டாயம் நேரடியாக நிகழ்ச்சியின் மூலிமா நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.